எண்ணெய் கத்திரிக்காய் premix, அதோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அன்போடு வரவேற்க இன்றைக்கி ஒரு அருமையான premix தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டோன்னா கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரோம், பிக்னிக் இல்லைன்னா ஊருக்கு போயிட்டு வரோம்னா டக்குன்னு இந்த ஒரு கார குழம்பா வச்சிடலாம். எண்ணெய் கத்திரிக்காய் premix தாங்க. எண்ணெய் கத்திரிக்காய்க்கு மட்டும் இல்லை, நீங்கள் விதவிதமாக காரக்குழம்பு எது செஞ்சாலும் எல்லாத்துக்குமே நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, வெந்தயம் நம்ம இதில் அள்ளி வச்சுருக்கேன் ஒரு கப்பு. அதே போல் இதில் வந்து ஒரு அரை கப்பு கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், மூணு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், நல்லா கோலி அதாவது லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். நார் நீக்கி கொட்டை நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் மஞ்சள் பொடி நம்ம கடைசியாக அரைச்சி எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். பெருங்காயம். அவ்வளோதாங்க இந்த ப்ரீமிக்ஸ்க்கு தேவையானது. இப்போ கடாயில் சேர்த்து ஒவ்வொன்றா நம்ம வறுத்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தனியாவை வறுத்துக்கலாம். நல்லா மணம் வர வரைக்கும் நம்ம தனியாவை வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு முறை செஞ்சு வச்சுக்கிட்டா போதும், ஒரு ரெண்டு மாதத்துக்கு நல்லா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடியும். ஒரே முட்டை ஆறு மாதம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்க கூடாதுங்க. செஞ்சால் ரெண்டு மாதம் வச்சா தான் அந்த டேஸ்ட் இருக்கும். அப்பப்போ நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கோங்க. இது எண்ணெய் கத்திரிக்காய்க்கு மட்டும் இல்லை, வெண்டைக்காய் கார குழம்புக்கு, மற்றபடி வத்த குழம்புக்கு எல்லாத்துக்கும் இந்த பொடி ரொம்ப யூஸ் ஆகும். நல்லா வறுபடட்டும். இன்னும் வாசம் வரல, வாசம் வந்தோன்னா நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்லா வாசம் வர வரைக்கும் கொஞ்சம் செவக்க வறுத்தாச்சுங்க. வறுக்கிற பதத்துலேயும் இருக்குது, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கிறது. இப்போ இதை வறுத்தாச்சு, இதை எடுத்து கொட்டிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இந்த ப்ரீமிக்ஸ்லாம் வேணும்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ தேவைப்படும் போது தான் செய்கிறது. நல்லா செவக்க வறுக்கணும். இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, வெளியிலேயே வச்சுக்கலாம். அப்படி வே முடியாதவங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த கடலப்பருப்போட ரெண்டு ஸ்பூன் சீரகம், அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் வெந்தயம். இப்போ பாருங்கள், எல்லாமே சூடு ஏறிடுச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணி இதை எடுத்துடலாம். இப்போது இதோட நம்ம மிளகும் சேர்த்துக்கலாம்.
இப்போது எடுத்துடலாம். இதோட கொட்டை நார் நீக்கிய புளி நம்ம என்னதான் எடுத்தாலும் ஒன்று ரெண்டு கண்ணப்படும். இதுக்காக தான் இது எங்கள் சித்தி தோட்டத்தில் விளைஞ்சதுங்க. அதனால் கொஞ்சம் ட்ரையாகவே அவங்க தட்டை எடுத்து கூடுமான வரைக்கும் எடுத்துருக்காங்க. கொஞ்சம் வயசானவங்க இல்லைங்களா, ஒன்று ரெண்டு பை சான்ஸ் இருக்குதான்னு பார்க்குறேன். இது எதுக்குமே நீங்கள் எண்ணெய் ஊற்ற வேண்டாம். கருகாமல் கலர் மாறாமல் வறுத்து கொடுங்க. ஈர பசை போகணும். அப்படி இல்லைன்னா வெயிலில் கொஞ்சம் நேரம் உணர்த்திட்டு அதுக்கப்புறம் இதில் நீங்கள் போட்டு இது பண்ணிக்கலாம். கருக விட்டிங்கன்னா கலரே சேஞ்ச் ஆகிடும், டேஸ்ட்டும் போயிடும். அவ்வளோதாங்க. இப்போ புளியும் எடுத்துடலாம். எடுத்து வச்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பத்து பதினஞ்சு போட்டிருக்கேன். கல்லுப்பு நல்லா கலர் மாறாமல் வறுத்துக்கோங்க. இப்போது அதோட கருவேப்பிலை கமராமல் இருக்கிறதுக்கும் மேலும் இதுக்கு பதப்படுத்துறதுக்கு தான் போடுறோம். இப்போது இந்த நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதாவது சாரி வறுத்து வச்சோம் இல்லைங்களா, இதில் மஞ்சத்தூளும் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு ஸ்பூன். அப்புறம் மஞ்சள் பொடி. அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த எல்லாத்தையுமே நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேல் பார்க்கலாம். அப்படியே அரைச்சிட்டும் வந்துடுறேன். ஒரு புறம் நான் பொடியாக அரைச்சிட்டு இருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியோ அதாவது வேறு எந்த காய்கறியோ நீங்கள் எடுத்து, நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் கத்திரிக்காவை சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் அப்படியே வதங்கி வரட்டுங்க. பொடியை அரைச்சிட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் எண்ணெயிலேயே பொரிஞ்சு வரட்டும். பார்த்தீங்கன்னா பொடியை தனித்தனியாக அரைச்சிட்டு வந்தேன். இப்போ மொத்தமாக போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் நம்ம குழம்புக்கு எப்படி கரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சுங்க. இதை எடுத்துட்டு தாளிப்பு எதுவும் கொடுக்க வேண்டாம். நம்ம இதுலேயே தாளிச்சிடுறோம் இல்லைங்களா, குழம்புலையே, அதனால் தாளிப்பு கொடுக்க வேண்டாம். நான் வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை மட்டும் சேர்த்துடலாம்.
சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும். பொடி வந்து நல்லா நைஸ் பவுடராக அரைக்கணுங்க, இல்லைன்னா நீங்கள் ஜலிச்சு மறுபடியும் மறுபடியும் அரைக்க வேண்டியிருக்கும். நான் நல்லா நைஸ் பவுடராக அரைச்சதால ஜலிக்கலை. அது ஒரு புறம் வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெறும் கடாய் வச்சுருக்கேன். தாளிப்பு தாங்க கொடுக்க போகிறோம். இந்த இதுலேயே பொடியிலேயே நம்ம தாளித்து கொடுத்துருவோம். ரெண்டு ஸ்பூன் கடுகு வதங்கட்டும். அதோடு சேர்த்து கருவேப்பிலை. எண்ணெய் இல்லாமல் வெறும் கடாயில் பொரிய விட்டுருங்க. பக்கத்துலேயே இருந்து பொரிய விடுங்க. நல்லா கடுகு வெடிக்கிற ஸ்டேஜ் வரட்டும், பார்க்கலாம். எண்ணெயோ எண்ணெய் பரட்டின கரண்டியோ போட்டுறாதீங்க. அது நல்லா பொரிஞ்சு வரணும், ஏற்றி விட வேண்டாம். சிம்லேயே வச்சு பாருங்கள், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் சிம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வெடிக்க தெரிஞ்சுங்க. இப்போ இப்போ நான் ரெண்டு ஸ்பூனு வத்த அந்த பொடி சேர்த்துருக்கேன், premix. மிக்சி அலம்பின தண்ணி, புளி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். இப்போ இங்கே வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அளவு தண்ணி வேணும், கெட்டியாக தான் இருக்கணும், தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன்.
இப்போது நல்லா கொதித்து வரட்டுங்க. கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவு இது கொதிக்கட்டும். காரம் உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. நான் போட்டது லிமிட்டான காரம் தான். ரொம்ப ஸ்பூன் போ போட்டுறாதீங்க. இதுக்கு ரெண்டு ஸ்பூன் ஓகேவாக இருந்தது. இப்போ பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துடலாம். கொதிக்கட்டும் பார்ப்போம். அவ்வளோதான், குழம்பு கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக கத்திரிக்காவோட சேர்ந்து குழம்பு கொதித்து நல்லா வந்துடுது. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை தூவிக்கலாம். இப்போ தான் எண்ணெய் கத்திரிக்காய் premix ரெடி ஆகிடுது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குழம்பும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த premix ட்ரை பண்ணி பாருங்கள். இது வேணும்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் க நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் ப்ரீமிக்ஸும் ரெடி. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.